முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரன், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அன்பையும் ஆசையும் பெற்றவர், நம்முடைய தலைவர், கழக தலைவர், தமிழக முதலமைச்சருடைய அன்பு தம்பி, எனக்கு அண்ணன், என்னை தூக்கி வளர்த்த அண்ணன், அவருக்கு அண்ணன் வெற்றி வேட்பாளர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்கு சேகரிக்கின்ற இந்த சிறப்பான எழுச்சியான, இது பார்க்கறதுக்கு இது பிரச்சார கூட்டம் மாதிரியே தெரியல. ஓட்டு போடுறீங்கல்ல, ஓட்டு அதுதான் நம்ம மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிடுறீங்களா? கண்டிப்பா வச்சிருவீங்களா? வாக்குப்பட்டியில ஞாபகம் வச்சுக்கோங்க. நிச்சயம் நான் இங்க சென்னையில தான் இருக்கேன். நீங்க சொல்ல சொல்லனாலும் சொல்லாட்டியும் மாசத்துக்கு மாசத்துக்கு ரெண்டு மூணு மாட்டி வர நம்முடைய சேகர் பாபு அண்ணன் நீங்க எப்படி இங்க கூட்டு வந்து நிகழ்ச்சி நடத்திடுவாரு. நான் இப்ப உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன், ஒரு உறுதிமொழி கொடுக்கிறேன். நீங்க அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை குறைஞ்சது அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னா, நான் நான் நம்மளுடைய உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர், அமைச்சர் அத்தனை பேர் சேர்ந்து இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நம்முடைய முதலமைச்சர் எடுத்துட்டு கொண்டு போய் நிச்சயமாக செய்து தருகின்ற அந்த பணிகள்ல நாங்க ஈடுபடுவோம். செய்வீங்களா? நம்பிக்கை இருக்கா? நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். நான் வாக்குறுதி கொடுத்தா நான் காப்பாத்துவேன். நான் கலைஞர் பேரன், நான் கலைஞர் பேரன் சொன்னா சொன்னதை செய்வேன். உங்க வேட்பாளரும் கலைஞர் பேரன் தான். கலைஞர் பேரனுக்கு கலைஞர் பேரன் வாக்கு கேட்டு வந்திருக்கேன். இன்னொன்னு, இங்க இருக்க வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்க அத்தனை பேருமே கலைஞருடைய பேரங்கள் தான். நான் கொடுத்த வாக்குறுதியை நான் காப்பாத்திடுவேன், எனக்கு அதுல நம்பிக்கை இருக்கு. நீங்க கொடுத்த வாக்குறுதியை நீங்க காப்பாத்துவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? தாய்மார்கள் தாய்மார்கள் நீங்க முடிவெடுத்துட்டா யாராலையும் மாற்ற முடியாது. மிக்ஜாம் புயல் வெள்ளத்தின் பொழுது மத்திய சென்னையின் அனைத்து பகுதிகளுக்கும் நானும் அண்ணன் அவர்களும் நேரில் சென்று மூணு நாள் தூங்கவே இல்லைங்க. நானு, அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மேயர், சட்டமன்ற உறுப்பினர் யார் வீட்டுக்கே போல. மூணு நாள் வீட்டுக்கே போல, மூணு நாள் தூங்கல. அனைத்து மழை நீரும் வடிகிற வரைக்கும் அனைவரும் தெருவில் நின்று மக்களோட நின்னா மக்கள் மக்கள் பணி பார்த்தோம். இப்ப யாராவது எதிர் எதிர்கட்சி யாராவது பாத்தீங்களா? அதிமுக காரன் யாராவது வந்தானா? கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் என்ன சொல்லுவாரு? தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நல்லா இருக்கீங்களாமா? நல்லா இருக்கீங்களா? திருப்பி என்ன கேட்க மாட்டீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நானா பரவாயில்ல, சுமாரா இருக்கேன். அது தொடர்ந்து இன்னைக்கு தொடர்ந்து ஒன்பதாவது நாள் பிரச்சாரம். கிட்டத்தட்ட பதினாறு தொகுதிகளை முடிச்சுட்டு இன்னைக்கு இங்க வந்திருக்கிறேன். அதனால கொஞ்சம் பேசி பேசி தொண்டை கட்டிக்கிச்சு. இருந்தாலும் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கீங்களா? எத்தனை மணில இருந்து? யாரு உங்களை மூணு மணிக்கு வர சொன்னா?
வர வழியில முழுசா முழுக்க முழுக்க வரவேற்பு. நம்முடைய கழக தொண்டர்கள், கூட்டணி கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் எல்லாம் நம்முடைய வாகனத்தை நிப்பாட்டி நீங்க வெற்ற நீங்க ஜெயிக்க போறது உறுதி, நாற்பதுக்கு நாற்பது திமுக ஜெயிக்க போறது உறுதின்னு வாழ்த்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் வருவதுக்கு கால காலதாமதம் ஆயிடுச்சு. இன்னொன்னு சார், ரூட் தப்பா வந்துட்டேன், வழி தவறி அந்த பக்கம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் வரவேற்பு இருக்கு, இந்த பக்கம் வாங்கன்னு சொல்லி வந்தாங்க. அதனால ஒரு பத்து நிமிஷம் தாமதம் ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் இந்த சிறப்பான, எழுச்சியான, உற்சாகமான, அன்பான வரவேற்பை அளித்தவங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வருகின்ற மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் உங்களுக்கு தெரியும், ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கு. இன்னைக்கு இந்த எழும்பூர் டானா ஸ்ட்ரீட்ல துறைமுகம், எழும்பூர், வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த வாக்காளர் பெருமக்கள், கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தொண்டர்கள் உங்க அத்தனை பேரையும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நம்முடைய கழக வேட்பாளர், கழகத்துடைய விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய செயலாளர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரன், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அன்பையும் ஆசையும் பெற்றவர், நம்முடைய தலைவர், கழக தலைவர், தமிழக முதலமைச்சருடைய அன்பு தம்பி, எனக்கு அண்ணன், என்னை தூக்கி வளர்த்த அண்ணன், அவருக்கு அண்ணன் வெற்றி வேட்பாளர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்கு சேகரிக்கின்ற இந்த சிறப்பான எழுச்சியான, இது பார்க்கறதுக்கு இது பிரச்சார கூட்டம் மாதிரியே தெரியல, இது ஏதோ நன்றி தெரிவிக்கின்ற விழா மாதிரியும் இது வெற்றி விழா மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு உங்க உற்சாகம் இருக்கு. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், இதே உற்சாகம் அடுத்த பதினேழு நாள் இருக்கணும். இதே உற்சாகம் அடுத்த பதினேழு நாள் இருக்கணும். பத்தொன்பதாம் தேதி தேர்தல், இன்னைக்கு தேதி ரெண்டு, இன்னும் பதினெட்டு நாள் தான் இருக்கு. அடுத்த பதினேழு நாள் இதே உற்சாகத்தோடு நீங்க வேலை பார்த்தீங்கன்னா வெற்றி நூறு சதவீதம் இல்ல, ஆயிரம் சதவீதம் வெற்றி உறுதி. நான் இன்னைக்கு இங்க வந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல உங்ககிட்ட வாக்கு கேட்கறதுக்காக வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, என்னை விட அதிக ஆர்வத்தோடு எழுச்சியோடு அவரை வெற்றி பெற செய்வதில் நீங்க இன்னும் அதிக முனைப்போடு இருக்கீங்கிறது இன்றைக்கு இன்றைக்கு தெரிகிறது. நிச்சயமா செஞ்சிருவீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, கேட்கல. கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில முதல் வாக்குப்பெட்டியில ரெண்டாவது பெயர் அண்ணன் தயாநிதி மாறனோட பெயர் இருக்கும். அதன் பிறகு பக்கத்திலேயே நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு பச்சை கலர் பட்டன் இருக்கும், இல்ல நீல கலர் பட்டன் இருக்கும். அதுல ஓட்டு போடுறீங்கல்ல, ஓட்டு, அதுதான் நம்ம மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிடுறீங்களா? கண்டிப்பா வச்சிருவீங்களா? வாக்குப்பட்டியில ஞாபகம் வச்சுக்கோங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் அத்தனை பேரும் மக்களோட மக்களா பயணிச்சிருக்கிறோம், அனைத்து சுக துக்கங்களையும் பங்கேற்றிருக்கிறோம். எனவே என்னோட அந்த உரிமையோட நான் கேட்கிறேன், அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை இந்த முறை எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போறீங்க?
சும்மா சொல்லிட்டு போயிடக்கூடாது. நான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுப்பேன். குறைஞ்சது நிச்சயமா குறைஞ்சது அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் கலாநிதி அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை யார் எதிர்த்து போட்டியிட்டாலும் டெபாசிட் வாங்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்முடைய தேர்தல் பணிகள், பிரச்சார பணிகள் இருக்கணும். பண்ணுவீங்களா? நிச்சயம். நான் இங்க சென்னையில தான் இருக்கேன். நீங்க சொல்ல சொல்லனாலும் சொல்லாட்டியும் மாசத்துக்கு மாசத்துக்கு ரெண்டு மூணு மாட்டி வர நம்முடைய சேகர் பாபு அண்ணன் நீங்க எப்படி இங்க கூட்டு வந்து நிகழ்ச்சி நடத்திடுவாரு. நான் இப்போ உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன், ஒரு உறுதிமொழி கொடுக்கிறேன். நீங்க அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை குறைஞ்சது அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னா நான் நான் நம்மளுடைய உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர், அமைச்சர் அத்தனை பேர் சேர்ந்து இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நம்முடைய முதலமைச்சர் எடுத்துட்டு கொண்டு போய் நிச்சயமாக செய்து தருகின்ற அந்த பணிகள்ல நாங்க ஈடுபடுவோம். செய்வீங்களா? நம்பிக்கை இருக்கா? நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். நான் வாக்குறுதி கொடுத்தா நான் காப்பாத்துவேன். நான் கலைஞர் பேரன், நான் கலைஞர் பேரன் சொன்னா சொன்னதை செய்வேன். உங்க வேட்பாளரும் கலைஞர் பேரன் தான். கலைஞர் பேரனுக்கு கலைஞர் பேரை வாக்கு கேட்டு வந்திருக்கேன். இன்னொன்னு, இங்க இருக்க வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்க அத்தனை பேருமே கலைஞருடைய பேரங்கள் தான். நீங்க அத்தனை பேரும் பெரியாருடைய பேரன்கள் தான், பேரறிஞர் அண்ணாவுடைய பேரன்கள் தான். நாம ஆனா அத்தனை பேரும் கொள்கை பேரன்கள், லட்சிய பேரன்கள். புரியுதா? நான் கொடுத்த வாக்குறுதியை நான் காப்பாத்திடுவேன். எனக்கு அதுல நம்பிக்கை இருக்கு. நீங்க கொடுத்த வாக்குறுதியை நீங்க காப்பாத்துவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? தாய்மார்கள் தாய்மார்கள் நீங்க முடிவெடுத்துட்டா யாராலையும் மாத்த முடியாது. எனவே நீங்க அத்தனை பேருக்கும் இந்த தொகுதியில பார்த்து பார்த்து அண்ணன் சேகர் பாபு இருக்கட்டும், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், மேயரா இருக்கட்டும், ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறோமா. அதுக்காகவாது நீங்க உதயசூரியன் சின்னத்துல பல லட்சம், பல லட்சம் இல்லை, அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைக்கணும். மிக்ஜாம் புயல் வெள்ளத்தின் பொழுது மத்திய சென்னையின் அனைத்து பகுதிகளுக்கும் நானும் அண்ணன் அவர்களும் நேரில் சென்று மூணு நாள் தூங்கவே இல்லைங்க. நானு, அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மேயர், சட்டமன்ற உறுப்பினர் யாரும் வீட்டுக்கே போல. மூணு நாள் வீட்டுக்கே போல, மூணு நாள் தூங்கல. அனைத்து மழை நீரும் வடிகிற வரைக்கும் அனைவரும் தெருவில் நின்று மக்களோட நின்னா மக்கள் மக்கள் பணி பார்த்தோம். இப்ப யாராவது எதிர் எதிர்கட்சி யாராவது பாத்தீங்களா? அதிமுக காரன் யாராவது வந்தானா? அதற்கெல்லாம் இப்ப நீங்க பதில் சொல்லி ஆகணும். அதுக்கெல்லாம் இப்ப கேள்வி கேட்கணும். அவங்க ஓட்டு கேட்டு வந்தாங்கன்னா கேள்வி கேளுங்க. எனவே அண்ணன் அவர்களை மத்திய சென்னை மக்கள் நீங்கள் பெருவாரியான வாக்குல ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிச்சு வச்சே ஆகணும். இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள். இப்போ வாக்குறுதிகள் சொல்றேன். கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் என்ன சொல்லுவாரு? தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவரோட வழியில வந்த அவருடைய மகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், அவரும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதியை உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். அதுதான் பட்டா வசதி, பட்டா வாக்குறுதி. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இந்த பிரச்சனை உள்ளது. குறிப்பாக பெல்ட் ஏரியாவில் இந்த பட்டா பெறுவது கொஞ்சம் சிக்கலாக உள்ளது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் பேர்ல அமைச்சர்கள் குழுவை அமைச்சிருக்கிறாங்க. விரைவில் தேர்தல் முடிந்ததும் வீட்டு மனை பட்டா பெற்ற அனைவருக்கும் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஓ- ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நம்முடைய தலைவர் அவர்களை நம்முடைய தலைவர் அவர்களை முதல முதலமைச்சராக்கினாங்க. தலைவர் எப்படி முதலமைச்சரானாரு? தமிழ்நாடு முழுக்க அனைத்து மக்களும் ஓட்டு போட்டு உதயசூரியன் சின்னத்திற்கு ஓட்டு போட்டு மிகப்பெரிய அளவுல வெற்றியை தந்து முதலமைச்சர் நாற்காலியில அழகா உட்கார வச்சு பார்த்தாங்க. நம்ம தலைவர் ஒண்ணு யார் காலிலையும் விழுந்து முதலமைச்சர் ஆகல. நான் யார் சொல்றேன்னு தெரியுதா? யார் எங்கேயும் தவழ்ந்து போய் யார் காலையும் பிடிச்சி டேபிள் சார் கடியில பூந்து போயெல்லாம் முதலமைச்சர் ஆகல. தலைவர் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். அப்போ என்ன நிலைமை? தமிழ்நாட்டோட நிலைமை என்ன? இந்தியாவோட நிலைமை என்ன?